Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.
Russia Ukraine இடையே நடந்து வரும் போரை நிறுத்த துருக்கியில் பேச்சுவார்த்தை நடக்க இருந்த நேரத்தில் உக்ரைன் திடீரென ரஷ்யா மீது ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் என்ற பெயரில் ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் நாற்பது ஏவுகணைகளை வைத்து கொடூர தாக்குதலை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது ரஷ்யா. சில தினங்களுக்கு முன்னர் ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய தாக்குதல் உலகம் முழுவதும் பேசுபொருளாகி இருந்தது. ரஷ்யாவின் எல்லையை கடந்து நான்காயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கும் அந்நாட்டின் விமானப்படை தளத்தை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருந்தது. இதில் ரஷ்யாவின் நாற்பத்தி ஒரு விமானங்கள் தாக்கி அழிக்கப்பட்டன. இது இரு நாடுகளுக்கும் இடையே நடக்கும் போரில் ஏற்பட்ட ஒரு முக்கியமான திருப்புமுனை புள்ளியாகவே பார்க்கப்பட்டது. ஏனெனில் இந்த தாக்குதல் நடந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அமைதிக்கான பேச்சுவார்த்தை நடக்க இருந்தது. இந்த பேச்சுவார்த்தையில் தீர்வு எட்டப்பட வேண்டும் என உலக நாடுகள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சமயத்தில்தான் குட்டையை குழப்பி தாறுமாறான தாக்குதலை கொடுத்தது உக்ரைன். இதனால் வெகுண்டு எழுந்த ரஷ்யா தனது பலத்தை நிரூபித்தே ஆக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்ட நிலையில் தற்போது உக்ரைன் மீது தீவிர தாக்குதலை நடத்தி தக்க பதிலடி கொடுத்துள்ளது. மேலும் எல்லை தாண்டிய தீவிரவாத தாக்குதலுக்கு நாங்கள் கொடுத்த பதிலடி என்றும் இந்த தாக்குதலை ரஷ்ய பாதுகாப்புத்துறை விவரித்திருக்கிறது. இந்த தாக்குதலில் நானூறுக்கும் அதிகமான ட்ரோன்களும் நாற்பத்தி ஐந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் ரஷ்யா பயன்படுத்தி இருக்கிறது. உக்ரைன் தலைநகர் கீவ் மற்ற பிற முக்கிய நகரங்களான Chernihiv, Lutsk, Ternopil, Lviv, Sumy, Poltava, Khmelnytskyi மற்றும் ஜெர்காசி ஆகியவற்றில் இந்த ஏவுகணைகள் வெடித்து சிதறி பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்திய உக்ரைனுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக தானும் ட்ரோன் தாண்டவத்தை கையில் எடுத்த ரஷ்யா ஷாஹேத் மற்றும் டிகோய்கள் என்ற இரண்டு வகையான ட்ரோன்களை பயன்படுத்தியுள்ளது. இதில் ஷாஹேத் ட்ரோன்கள் ஆயுதங்களை சுமந்து சென்று உக்ரைனின் குடியிருப்பு பகுதிகள், உட்கட்டமைப்பு மற்றும் ராணுவ இலக்குகளை துல்லியமாக தாக்கியுள்ளது. இரண்டாவது வகையான டிகோய்கள் ட்ரோன்கள் உக்ரைனின் வான் பாதுகாப்பு அம்சத்தை குழப்புவதற்காக அனுப்பப்பட்டுள்ளன. ஏவுகணைகளை பொறுத்தவரை பல K H one zero one cruise வகை ஏவுகணைகள் தங்களை தாக்கியதாக உக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யாவின் உள்நாட்டு தயாரிப்பான இந்த ஏவுகணைகள் நீண்ட தூரம் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கியழிக்க பயன்படுத்தப்படுகிறது. ரஷ்யாவின் இந்த பதிலடி தாக்குதலில் மொத்தம் ஆறு முதல் பத்து பேர் வரை உயிரிழந்திருப்பதாகவும் எண்பது பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் உக்ரைன் உறுதிப்படுத்தியுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கூறியபடி உக்ரைனுக்கான பதிலடி தொடங்கியுள்ளதால் இன்னும் எங்கெங்கு எப்போது தாக்குதல் நடைபெறுமோ என உக்ரைன் மக்கள் பீதியடைந்துள்ளனர். இந்த திடீர் தாக்குதல்களை உக்ரைன் எப்படி சமாளிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.